இருவினை அஞ்ச என்று துவங்கும் திருவண்ணாமலை திருப்புகழ். இதை படிப்பதன் மூலம் ஏவல், பில்லி, சூனியம், கண் திருஷ்டி தோஷம் எல்லாம் அகன்று போகும். இருவினை அஞ்ச மலவகை மங்க இருள்பிணி மங்க மயிலேறி இனவருள் அன்பு மொழிய கடம்பு வினதகமும் கொடு அளிபாட கரிமுகன் எம்பி முருகனெ நண்டர் களிமலர் சிந்த அடியேன்முன் கருணை பொழிந்து முகமும் மலர்ந்து கடுகினடங்கொடு அருள்வாயே. திரிபுரமங்க மதனுடல் மங்க திகழ்நகை கொண்ட விடையேறி சிவம்வெளி அங்கண் அருள்குடி கொண்டு திகழ நடஞ்செய்தெமை ஈன அரசியிடங்கொள் மழுவுடை எந்தை அமலன் மகிழ்ந்த குருநாதா அருணை விலங்கல் மகிழ்குரமங்கை அமளிநலங்கொள் பெருமாளே.